வணக்கம் ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரங்களை பற்றி. ரிஷபராசிக்காரங்களுடைய கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் உயிராக நினைக்கக்கூடிய ஒரு உறவு உங்களையே அழிக்க துடிக்குது. அது யார், என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னாலே பொதுவாக ரொம்பவே அமைதியானவங்களாக இருப்பாங்க. சத்தம் போட மாட்டாங்க, தேவையில்லாத வாதமும் செய்ய மாட்டாங்க. நம்ம அமைதியாலேயே எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நம்புகிற மனசுக்காரவங்க. ஆனால் இந்த உலகத்தில் சில பேருக்கு உங்களுடைய அமைதியே எரிச்சலாக இருக்கும். நீங்கள் பதில் பேசாமல் இருந்தால் அதையே பலமாக நினச்சி உங்களை மேலே மேலே ஏறி மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஒரு நிலை இருக்குது. என்ன அப்படின்னா, வெளியில் பார்த்தா எல்லாமே சீராக போகிற மாதிரி, ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் ஒரு குழப்பம். நான் இவ்வளவு பொறுத்துக்கிட்டு வர்றது சரியா அப்படிங்கிற மாதிரி மனசு கேட்க ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு முக்கியமான உறவு உங்களுடைய நல்ல மனசை சுரண்ட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஜோதிடத்தில் அப்படின்னு பார்க்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போது சனி பார்வை இருக்குது. சனி வந்து நேரடியாக அடிக்க மாட்டான், மெது மெதுவாக உண்மையை காட்டுவான். அதனால தான் நீங்கள் நம்பின ஒருத்தர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களை புண்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. வெளியில் சிரிப்பு, உள்ளுக்குள்ளே அலட்சியம். இதுதான் ரிஷப ராசிக்காரங்க மனசை அதிகமாக காயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும். நீங்கள் பேசுனா நீங்கள் அதிகமாக யோசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. பேசலைன்னா உனக்கு எதுவும் அக்கறை இல்லைன்னு குறை சொல்லுவாங்க. எந்த பக்கம் போனாலும் குற்றவாளி நீங்கள் தான். இதுதான் உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய மறைமுகமான ஒரு வன்முறையாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க ஒரு தடவை யாரையாவது தங்களோட வாழ்க்கைக்குள்ளே விட்டுட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பிடிச்சு நிற்பாங்க. அந்த பழக்கம் தான் இப்போ உங்களுக்கு ரொம்ப சோதனையாக மாறிக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு நினச்சி உங்களை நீங்களே இழந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உணர்வு, உங்களுடைய ஆசை எல்லாமே ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போது இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொறுமை வேறு, அடக்குமுறை வேறு. நீங்கள் அமைதியாக இருக்கிறது உங்களுடைய குணம் அப்படின்னா, ஆனால் அந்த அமைதியை யாராவது உங்களை காயப்படுத்த பயன்படுத்தினாங்க அப்படின்னா அதை கேட்டு நிற்கக்கூடாது. ரிஷப ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் நிறை அதாவது நிலை மாற வேண்டும் அப்படின்னா முதல்ல இல்லைன்னு சொல்ல கற்றுக்கணும். இப்போ உங்கள் மனசு மெதுவாக மாற ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்குற பழக்கம் குறையும். உங்களுடைய எல்லைகளை நீங்களே வரைய ஆரம்பிப்பீங்க. இது சுயநலம் கிடையாது, இது உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிற முதல் படியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்கள் கத்த மாட்டீங்க, உங்கள் வலி வெளியிலே தெரியாது. அதனால தான் உங்கள் கூட இருக்கிற சில பேருக்கு நீங்கள் எதையுமே ஜாலியாக எடுத்துக்குவீங்க அப்படின்னு நினப்பு வந்துடும். இவங்க பேச மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு தவறான முடிவு அவங்களே எடுத்துக்குவாங்க. இப்போது அந்த இடத்துல இருந்து தான் உறவுகளுக்குள்ள விஷம் கலக்க ஆரம்பிக்கிது. முதல்ல சின்ன அலட்சியம், அப்புறம் உங்கள் உணர்வுகளை லைட்டாக தள்ளி வைக்கிறது, அதுக்கப்புறம் உங்கள் முடிவுகளை மதிக்காமல் போகிறது, நீங்கள் ஏதாவது சொன்னால் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதுன்னு சொல்கிறது, இது எல்லாமே சேர்ந்து உங்கள் மனசை மெது மெதுவாக சுரண்டிடும். இப்போது ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உறவு சோதனை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியும் ராகுவும் சேர்ந்து யார் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை அப்படின்னு காட்டுற நேரம். அதனால தான் நீங்கள் நம்பினவங்களே உங்கள் மனசுக்கு எதிராக நடக்கிற மாதிரி தோணுது. உண்மையிலேயே அவங்க மாறலை, நீங்கள் தான் இப்போது தெளிவாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஒரு நிலை வரும். ஒரே வீட்டில் இருந்தாலுமே மனசால் தனியாக இருக்கிறது. பேசுனா புரியாது, பேசலைன்னா மதிப்பு கிடைக்காது, சிரிச்சா நடிப்புன்னு சொல்லிடுவாங்க, அமைதியாக இருந்தால் அகந்தின்னு குறை சொல்லுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்குமே தாங்கிக்க முடியாதது தான். ஆனால் ரிஷபராசிக்காரங்க இதையுமே பொறுத்துக்கிட்டு காலம் மாறும் அப்படின்னு நம்பி நிற்கிறாங்க. ஆனால் எல்லாமே காலமும் தானாக மாறாது. சில விஷயங்களை நாம தான் மாற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த இடத்துல ரிஷப ராசிக்காரங்க புரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்ன அப்படின்னா, உறவு காப்பாற்றுறதுக்காக உன் சுய மரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நீ நல்லாவே புரிஞ்சுக்கணும். நீங்கள் தாழ்ந்து போன ஒவ்வொரு முறையுமே எதிரில் இருக்கிறவன் இன்னும் உயரமாக ஏற முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் கூட சில விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரும். யார் உண்மையாக உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க, யார் உங்கள் அமைதியை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சில உறவுகள் வந்துட்டு உங்களை பொறுமையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆயுதமாக மாற்றி, நீங்கள் எதுவுமே பேச மாட்டியே அப்படின்னு சொல்லி உங்களை அடக்கி ஆளணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்க மனசு ரொம்பவே ஆழமானதாகவும் இருக்கும். ஒருத்தரை உள்ளுக்குள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்கள வெளியே எடுக்க ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இப்போது அந்த நேரம் வந்துட்டு இருக்குது. நீங்கள் யாருக்காக இவ்வளவு தியாகம் பண்ணுனீங்களோ அதே நபர் தான் உங்களுடைய சந்தோஷத்துக்கு தடையாக நிற்கிறாங்க அப்படின்னு புரிய ஆரம்பிக்கிற நேரம் வந்துருச்சு. இப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தனிமை கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சிலர் வந்துட்டு தானாகவே விலகலாம், சிலரை வந்து நீங்களே விலக்க வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். இதெல்லாமே வலி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் அந்த வலி தான் உங்களை மீண்டுமே கட்டி எழுப்பும். நீங்கள் யாருன்னு, உங்கள் மதிப்பு என்ன அப்படிங்கிறது, உங்கள் வாழ்க்கையை எதுக்கு அப்படிங்கிறத நினைக்க வைக்கும். ரிஷப ராசிக்காரங்களுடைய நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அமைதி தான் உங்களுடைய பலம். ஆனால் அந்த அமைதியை யாராவது உடைக்க முயற்சி பண்ணினாங்க அப்படின்னா அங்கேயே நி நிறுத்துறது தான் தைரியம். அந்த தைரியம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். உங்களை அதிகமாக காயப்படுத்துறது வெளியில் இருக்கிற மனிதர்கள் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் என்னோட உரிமைன்னு சொல்லி நிற்கக்கூடிய நபர்கள் தான். உரிமை அக்கறையாக மாறணும். ஆனால் இங்கே உரிமையை கட்டுப்பாடாக மாறிடுச்சு. நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உடனே கேள்வி, இது ஏன் அப்படி பண்ணால் என்ன ஆகும், நீ யாரை கேட்டு முடிவெடுத்த, இந்த கேள்வி எல்லாமே வெளியில் பார்த்தா அக்கறை மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுடைய சுதந்திரத்தை மெதுவாக கயிறு போட்டு கட்டுற வேலையாக தான் இருக்கும். இதை ரிஷப ராசிக்காரங்க உடனே புரிஞ்சுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் அக்கறைன்னு நினச்சி எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறீங்க. ஜோதிடத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு புதன் பலம் குறைஞ்சிருக்கு. அதனால் உங்களுடைய எண்ணங்களை தெளிவாக சொல்ல முடியாத நிலை வரும். சொல்ல நினச்சா வார்த்தை சிக்கிரும். சொல்லணுன்னாலுமே எதிரில் இருக்கிறவன் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை உங்கள் மனசுக்குள்ள கோபத்தையும் துக்கத்தையுமே சேர்த்து வளர்த்துக்கிட்டே இருக்கும். காதல் உறவில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இன்னும் அதிகமாகவே பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் காதலிக்கிற நபர் உங்களுடைய உலகமே ஆயிடுவாங்க. அவருக்காக உங்களுடைய நண்பர்களை விட்டு விலகி இருப்பீங்க, உங்களுடைய ஆசைகளையும் குறைச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த காதலே உங்களுக்கு மூச்சு முட்டுற மாதிரி தோண ஆரம்பிக்கும். நீ இப்படி இருக்கணும், அந்த மாதிரி பேசக்கூடாது, அவங்களோட பழகாத, இது அன்பு கிடையாது, இது பயம். அந்த பயம்தான் உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே குறுக செய்யுது. ரிஷப ராசிக்காரங்க இந்த இடத்துல ரொம்பவே குழம்புவாங்க. அவங்க எனக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு நினச்சி உங்களுடைய உள்ளுணர்வை அப்படியே ஒத் ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய மனசு உள்ளுக்குள்ளே எப்பொழுதுமே கத்திக்கிட்டே தான் இருக்குது. இப்போது குடும்பத்தில் கூட இதே மாதிரி நடக்கும். யாராவது ஒருத்தர் எல்லா முடிவுகளையுமே தங்களே எடுக்க நினைப்பாங்க. நீங்கள் எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதுமே இப்படி தான்னு பழைய விஷயங்களை இழுத்து போட்டுட்டு உங்களுடைய குற்றவாளியை மாற்றிடுவாங்க. இதுதான் ரிஷப ராசிக்காரங்களுடைய மனசை மெதுவாக மெதுவாக உடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த காலங்களில் பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல் கூட உங்கள் மனசுக்கு சிக்கலை கொடுக்க ஆரம்பிக்கும். காரணமே இல்லாமல் சோர்வு, காரணமே இல்லாமல் தலைவலி, காரணமே இல்லாமல் நெஞ்சு பாரம், தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, இது எல்லாமே நோய் கிடையாது. அடக்கி வச்ச உணர்வுகள் எல்லாமே உடம்புல வலி தேடுது. ரிஷப ராசிக்காரங்க இப்போ ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஏற்றுக்கணும். அது என்ன அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது கட்டுப்பாடு கிடையாது, உறவு அப்படிங்கிறது சிறைச்சாலை கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களை சுருக்கிற எந்த உறவுமே நீங்கள் எவ்வளவு பழசாக இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு அது தேவையே இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிற நேரம் தான் இப்போது வந்திருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய மனசு ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். எல்லாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. சிலரை இழந்தாதான் உங்கள் சுவாசம் திரும்ப கிடைக்கும். இந்த உண்மை கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உங்களுக்கான விடுதலைக்கான முதல் படியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் இந்த வீடியோவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ரிஷப ராசிக்காரங்க கடைசியாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையுமே அமைதியாக போகிறத விட எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே தள்ளி போக ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே முன்னேறுவீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்திக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.